Hi friends, TNPSC other competitive example அறிவியலும் அளவீடுகளும் அலகுகளும் S.I முறையில். நீளத்தின் S.I அலகு மீட்டர், நிறையின் S.I அலகு கிலோகிராம், மின்திறனின் அலகு வாட், வெப்பநிலையின் S.I அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் அலகு ஆம்பியர், ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா, லென்ஸின் திறன் டயாப்டர், பொருளின் அளவு மோல், மின்திறனின் அலகு வாட், விசையின் அலகு நியூட்டன், மின் தடையின் அலகு ஓம், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட்டு, மின்னூட்டத்தின் அலகு கூலும், வெப்பத்தின் அலகு ஜூல், அழுத்தத்தின் அலகு பாஸ்கல் அல்லது நியூட்டன் மீட்டர் பவர் -2, காலத்தின் அலகு நொடி அல்லது வினாடி, வேகம் மீட்டர் பை வினாடி, ஒளியாண்டு தூரம் அல்லது தொலைவு, விமானம் கப்பல் வேகத்தை கண்டறிய பயன்படும் அளவீடு நாட், எரிபொருளின் கலோரி அளவு கிலோ ஜூல் அல்லது கிலோகிராம், பாகுநிலை பாய்ஸ், வெப்ப ஏற்புத்திறன் ஜூல் அல்லது கெல்வின் அல்லது ஜே பை கே, காந்த பாய அடர்த்தி வெபர் பை மீட்டர், காந்த பாயம் வெபர், காந்தப்புல தூண்டல் டெஸ்லா, அதிர்வெண்ணின் அலகு ஹெர்ட்ஸு. இதெல்லாம் வந்து கேட்பாங்க அடிக்கடி. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.